திரு ஆவி நன்குடி பங்காளர் என் முது சீர் உரை. திரு உவாவினன்குடி வான் ஆர் பரங்குன்று சீரலைவாய். திரு ஆவினன்குடி ஏரகம் குன்றுதோறாடல் சென்று. திரு உவா இனன் குடிகொண்ட தன்கார்வரை செப்புமினே. செப்புங் கவசங் கரபாலக தெய்வ வாவியம்பு. செப்புங் கவசங் கரிமறு காவெனச் சின்னமுன்னே. செப்புங் கவசம் பெறுவார் கணுந்தெய்வ யானைதனஸ். செப்புங் கவசம் புனைபுயன் பாதமென் சென்னியதே. சென்னி அம் ஓகம் தவிரா அமுதோக்கண் திகிரி வெண்ணே. சென்னிய மோகம்பட ஊதென தொனி செய்த பஞ்ச. சென்னியமோ கந்தரம் புன தேன் புணர் தேவை தெய்வ. சென்னி அமோகம் பணி பணி ஏரக தேமொழிக்கே. தேமொழி அத்தம் பெற ஓம் தனக்கு அன்று சேனுலக. தேம் ஒழிய தம் சினம் காட்டு அவுணரை சே மகர. தேமொழி அத்தம் புயம் அவர் சூடிகை சிந்த வென்ற. தேமொழி அத்தம் பதினாலு உலகும் அந்தித்தது ஒன்றே. தித்த வித்தார மனிதரை தேவர் வணங்க முன். போதித்த வித்தாரகை மைந்தர் செந்தூர் கந்தர் சிந்துரவா. ஆதித்த வித்தாரமுடையா அருள் வெள்ளன் தேக்கி அன்பு. தித்த வித்தாரன் தனிவே துரத்துக்கச் செவ்வனலே. செவ்வந்தி நீல புயம் முருகா பத்தர் சித்த மெயில். செவ்வு அந்தி நீ லத்தையுற்று அருள்வாய் திங்கட்சேய் புனைந்த. செவ்வந்தி நீலத்தொருபாகர் போன்றது இனி சிந்தியார். சேவந்தி நீலத்தின் நீடும் முற்றாத திமிரமுமே. திமிர திமிர கதரங்க கோப செவ்வேல கைவேல். திமிர திமி ரக்க குலாந்தக வரை தேன்பெருகு. திமிர திமிர அத்தனை ஆவி ஆளும் என் சேவகனே. திமிர திமிர கனலாய சந்தன சீதளமே. சீதனம் கோடு புயம் கை கொண்டார் தம் திருமருக. சீதனம் கோடு முடியாளர் சேய் தனக்கு ஏது உளதோ. சீதனம் கோள் துணி தரு என்பார் தொழும் தேவி பெறும். சீதனம் கோடு கொடி வேல் மயூரம் சிலை அரசே. சிலைமத நம்படு மாறழிஞ் சேய்மையில் உச்சிட்டவிஸ். சிலைமத நம்படு சிந்துவை இந்துவைச் செய்வதென் யான். சிலைமத நம்படு காட்டுவர் கேளிரின் செங்கழு நீர்ஸ். சிலைமத நம்படு தாமரை வாவி திரள் சங்கமே. திரள கரக்கரை வெண்கண்ட வேலன் திசைமுகன்மால். திரள கரக்கரை யான்பாட நாடுதல் செய்ய சங்க. திரள கரக்கரை காண்பான்கை நீத்திசை வார்ப்பனிக்க. திரள கரக்கரை வானீட்டு மைந்தர்புன் திக்கொக்குமே. திக்கத்தி கோடு படிப்புடை சூதத் தெரிபடபத். திக்கத்தி கோடு கடட கடரடி சேப்படைச்சத். திக்கத்தி கோடு துரைத்திர தற்ற குரக்குரச்சத். திக்கத்தி கோடு பரித்துக்கா டாதி சிறைபிறப்பே. சிறைவர வாமையில் லேறிச் சிகரி தகரவந்து. சிறைவர வாமையில் கூப்பிட தானவர் சேனை கொண்ட. சிறைவர வாமையில் வாங்கிதன் ரேங்கழல் யாங்கழலாஸ். சிறைவர வாமையே நெஞ்சுடன் ஏனின்று தேங்குவதே. தேங்கா வனமும் மதகரி வேந்துடன் சேர்ந்த விண்ணோர். தேங்கா வனமுனை எவ்வேற் பணியெனுஞ் சேயிடமேல். தேங்கா வனமுன் தளர்நடை யாயஞ்சல் செண்பகப்பூன். தேங்கா வனமும் கழுநீர் இலஞ்சியும் செந்திலுமே. செந்தி லகத்தலர் வாணுதல் வேடிச் சிமுகபங்க. செந்தி லகத்தலர் துண்டமென் நானின்ற சேய சங்க. செந்தி லகத்தலர் ராசிதன் தானைச் சிறையிட்டவேர். செந்தி லகத்தலர் தூற்றிடுங் கேடு திவாகருளே.
திவாகர கன்ன கொடைப்பாரி என்றுழ ரீனவல்லீர். திவாகர கன்ன புறக்குழை வள்ளி செருக்குறவன். திவாகர கன்ன சுகவா சகதிரல் வேல்கொட்டென்புன். திவாகர கன்ன மரலி இடாதுயிர்ச் சேவலுக்கே. சேவற்கொடியும் பனிசான் தகனன் திருக்கரத்துச். சேவற்கொடியுங் கொடியகண் டாய்ததினை சூழ்புனத்துச். சேவற்கொடியுந் திவள தவழுந்தன் திக்களபச். சேவற்கொடியுமுடையாய் பிரியினுஞ் சேரினுமே. சேரி குவடு மொழிவிழி யாடனச் செவ்விகுரச். சேரி குவடு விளைந்ததன் றேனன்று தெண்டிரை நீர். சேரி குவடு கடைநாளே லுஞ்சிதை வற்ற செவ்வேள். சேரி குவடு புடைசூழ் புனத்திற் றினை விளைவே. தினைவே தியன்புசெய் வேந்தன் பதாம்புய திருப்பத்திபுன். தினைவே தியமுகன் தேற்றினர் மாற்றினர் பாற்றினந்தீர். தினைவே தியர்நெறி செல்லாத விந்திய தித்தியினத். தினைவே தியங்குயிர் கூற்றாரே லூசிடுஞ் சீயுடம்பே. சீயனம் போதி எனவாய் புதைத்துச் செவித்தரத்தோல். சீயனம் போதி யமலையேற் ராதை சிறுமுனிவன். சீயனம் போதி கடைந்தான் மருகன்செ பத்திகைத்தார். சீயனம் போதி லரணா திருக்கென் செயக்கற்றதே. செயதுங்க பத்திரி போற்றும் பகீர திகர செவ்வேர். செயதுங்க பத்திரி சூடுங் குரத்தி திறத்ததண்டன். செயதுங்க பத்திரி புத்திரி பாதத்தர் செல்வதென்பாட். செயதுங்க பத்திரி யத்திரி யாதிரென் சிந்தையிலே. சிந்தா குலவரிசை பேரும் ஊரும் நம் சீரும் என்று ஊர். சிந்தா குலவரிடத்து அணுகாதருள் தீ மதலை. சிந்தா குலவு அரி மயூர வீர செக்கம் அளப்ப. சிந்தாகு உலவு அரி மருக சூரனைச் செற்றவனே. செற்றை வரும் பழனம் சோலை இஞ்சி திகழ்வரை மேல். செல்தை வரும் பழனி கந்த தேற்றிடு நூற்று வரை. செற்று ஐவரும் பழநாடு ஆள நாடி கண் சேய் விடுத்த. செற்றை வரும் பழமாம் கூடுவேம் அத்தினத்தில் வந்தே. தினகர ரக்கர தங்கெடு தார்குரு தேசிகர்ச்சன். தினகர ரக்கர மாருடை யார் தெய்வ வாரணத்தன். தினகர ரக்கர சத்தியின் ராகில தேவர் நண்ப. தினகர ரக்கர தந்தீர்வர் ரீர்வர் செகமெங்குமே. செகம்புற வார்கிளை எல்லாம் மருண்டு திரண்டு கொண்ட. செகம்புற வாதிங்கன் செய்வதென் நோமையல் செய்யவன்பு. செகம்புற வாச மெனத்துயில் வார்ச்செப்ப பங்கபங்க. செகம்புற வாமுரல் செந்தூர வெண்ண தெளிதருமே. தெளிதரு முத்தமிழ் வேதத்தில் தெய்வ பலகையின் கீழ். தெளிதரு முந்து அமிழானித்தர் செவித்து நின்றதென் நாள். தெளிதரு முத்து அமிழ்து ஏய் நகை வாசக செல்வி திணை. தெளிதரு முத்து அமிழ் செவ்வேல் இருப்ப செவி குனித்தே. செவிக்குன்ற வாரண நல்கிசை பூட்டவன் சிந்தையம்பு. செவிக்குன்ற வாரண மஞ்சளென் ராண்டது நீண்டகன்மஸ். செவிக்குன்ற வாரண வேலா யுதஞ்சற்ற துற்றநகட். செவிக்குன்ற வாரண வள்ளிப்போர் ராண்மற்றென் ரேடுவதே. தேட்டிக் கொடும்படை கைகூட் தாதுளன் சேவின்மை மீன். தேட்டிக் கொடும்படை கோமான் சிறைப்பட வேறுளப்பு. தேட்டிக் கொடும்படை யாவெகு நாட்டன் சிறைகளையுன். தேட்டிக் கொடும்படை மின்கேள்வ நற்றுணை சிக்கெனவே.
சிக்குர தத்தை வழங்கா திழந்த தியங்குவர்தே. சிக்குர தத்தை வடிவே லனார்ச்சில ரன்பர் செந்தாள். சிக்குர தத்தை கடிந்தேனல் காக்குஞ் சிறுமிகுரின். சிக்குர தத்தை எனகில் எப்போதும் திகழ்புயனே. திகழு மலங்கட் கழல்பணி வார்ச்சோட்படி செய்யவோ. திகழு மலங்கட் பகவூர் செருத்தனி செப்பிவென்பு. திகழு மலங்கட் பருளுமென் நாவமன் சேனையுபா. திகழு மலங்கட் குறைத்தோ நலதில்லை தெய்வங்களே. தெய்வ மணம்புணர் தீகால் வெளிசெய்த தேவரைந்த. தெய்வ மணம்புணர் ஆரிக்கு மருக செச்சையந்தார். தெய்வ மணம்புணர் உங்குழ லாளை திணைப்புனத்தே. தெய்வ மணம்புணர் கந்தனென் நீருங்க டீதரவே. தீதா வசவ நுபவிக்க மண்ணிலும் விண்ணிலுஞ்சன். தீதா வசவ நியாயஞ்சை வேதிய ரேதியங்காத். தீதா வசவ நிமலர்ச்செல் வாசா கிரவசத்த. தீதா வசவன் புறப்பா ரெனுமுத்தி சித்திக்கவே. சித்திக்க தத்துவ ருத்திர பாலக செச்சைகுரின். சித்திக்க தத்துவ ரத்தியின் மாவென்ற சேவகவிச். சித்திக்க தத்துவர் வாய்மொழி மாதர் கெனுந்தினைவா. சித்திக்க தத்துவ ருத்த படாதுனர் சேதனமே. சேதனன் தந்துரை என்றுமை செப்புங் குறுந்துரைகாட். சேதனன் தந்துரை எல்லிமன் வாவிச் செந்தூர்கருத. சேதனன் தந்துரை என்றறி யார்திர நீங்கி நெஞ்சே. சேதனன் தந்துரை மற்றுமுற்றாடித் திரிகை விட்டே. திரிகையை லாயிர வெல்லாழி மண்வின் தருசிரபாத். திரிகையை லாயிர வானந்த நாடகி சேரிமகோத். திரிகையை லாயிர மிக்குமைன் தாசெந்தி லாயொருகால். திரிகையை லாயிர கோடி சுற்றோடுன் திருத்துளமே. திருத்துள வாரிகள் போதுடன் சேன்மழை தூங்குஞ்சங்க. திருத்துள வாரிதி கண்டியை லாசையன் மாண்டசிந்தை. திருத்துள வாரன்னை செந்தூரையன் அல்செம் மேனியன்பு. திருத்துள வார்ச்சடை ஈசர்மைன் தாவினி செச்சை நல்கே. செச்சைய வாவி கலையில்வல்வாயடை சேட நிற்கச். செச்சைய வாவி பருகுஞ் சிகாவல செங்கை வெந்தி. செச்சைய வாவி விடுகெனுஞ் செல்வனின் ராளணுகச். செச்சைய வாவி நுயிர்வாழ் வினியலன் சீர்ப்பினுமே. சீர்க்கை வனப்பு மலர்வேங்கை யானவன் செஞ்சிலையோர். சீர்க்கை வனப்பு நிதத்தவ வேடன் றினைவளைக்குஞ். சீர்க்கை வனப்பு நமதுரு காட்டிய செய்தமிழ் நூட். சீர்க்கை வனப்பு நிமிர்ச்சடை யோன்மகன் சிற்றடிக்கே. சிற்றம் வலத்தை யரன்புன்னை நூற்றிரி சிந்தையிடுஞ். சிற்றம் வலத்தை வரஞான தீபமிட்டார் குப்பரி. சிற்றம் வலத்தை யருளுஞ்செந் தூரர் பகைக்குலமான். சிற்றம் பலத்தை பதவரன் தோளிலின் தீவரமே. தீவர கந்தரி தாம்பகி ராருரவான செம்பொன். தீவர கந்தரி யானொந்த போதினிற் செச்சையவின். தீவர கந்தரி சிந்துரை பாக சிவகரண. தீவர கந்த ரிபுதி ருணதடி சேம நட்பே. சேமர விக்கம் படையாக வீசுப தேசமுன்னூட். சேமர விக்கம் பலந்தரு வாய்செரு வாயவெஞ்சூர்ஸ். சேமர விக்கம் திரித்தாய் வருத்திய வன்றிரென்றல். சேமர விக்கம் புயவாளி விண்டிரை தெண்டிரையே.
தெண்டன் புரந்தர வக்குன்றில் வாழ்கந்த சிந்துவிலு. தெண்டன் புரந்தர லோகன் செராது செற்றோய்களைவாய். தெண்டன் புரந்தர நற்கேள் சிறுவர் அழச்செய்தெம்மை. தெண்டன் புரந்தர விண்படி நூக்கிய தீனரகே. தீனன் தினத்து தரச்செல்வர் பார்ச்சென் ரெனக்கென்பதோர். தீனன் தினத்து முதரா நலஞ்சுடச் சேர்ந்து சுடுன். தீனன் தினத்து நிகழைச்செங் கோட்டினன் செந்திலன் நீர். தீனன் தினத்து தவத்து பிரசதன் செய்யவற்றே. செய்ய சென் தாமரை இல்லாத மாதுடன் செந்தினை சூழ். செய்ய சென் தாமரை மானார் சிலம்பிற் கலந்துரையின். செய்ய சென் தாமரை என்னும் குமார சிறுசதங்கை. செய்ய சென் தாமரை சேர்வதென் ரோவினை செய்தொலைத்தே. சேதாம் பலதுரை வேறும் பணிகங்கை செல்வநந்தன். சேதாம் பலதுரை யாதசிர் ராயன் றிருமருக. சேதாம் பலதுரை செவ்வாய் குரத்தி திரத்தமுத்திஸ். சேதாம் பலதுரை ஈதென் ரெனக்குப தேசனல்கே. தேசம் புகல வயலே எனச்சிறை புக்கொருகன். தேசம் புகல வனவாரி செற்றவ நீசர்க்குப்ப. தேசம் புகல திகவாச கன்சிரி தோர்கிலன்மான். தேசம் புகல கமுதவி மானைச் செருச் செய்வதே. செருக்கும் பராக வைராவ தத்தெய்வ யானைமணன். செருக்கும் பராக தனந்தோய் கடம்ப செகமத நூல். செருக்கும் பராக மனிரு பனந்தன் தெளிவியம்பு. செருக்கும் பராகம் விடுங்கடை நாளும் திடம்பெறவே. திடம்படு கத்துங் கெடீர்கன்ம லோகச் சிலுகுமச்சோ. திடம்படு கத்துன் திரித்தம்பு வாலி யுறுத்தும்பத்து. திடம்படு கத்துன் தெரித்தான் மருகத் திருகுமும்ம. திடம்படு கத்துங் கனகங் குனித்தவன் சேயெனுமே. சேயவன் புந்தி வனவாச மாதுடன் சேர்ந்த செந்திற். சேயவன் புந்தி கனிசா சராந்தக சேந்தவென்னிற். சேயவன் புந்தி பனிப்பானு வெள்ளிபொன் செங்கதிரோன். சேயவன் புந்தி தடுமாற வேதருஞ் சேதமின்றே. சேதகமொன்று மனாதியுந் தாதையுந் தேடறியார். சேதகமொன்றுஞ் சதங்கையங் கிண்கிணி செச்சையந்தாள். சேதகமொன்றும் வகைபணி யாயினி தீயவினை. சேதகமொன்று மறியா துழலுயிர்ச் சித்திரமே. சித்திர மிக்க நவில்வாழ் வெனத்தெளி யுந்தவவா. சித்திர மிக்க நெறிக்கழின் தேர்கினி செச்சை நல்வி. சித்திர மிக்க தனக்குற தோகை திறத்தமுத்தி. சித்திர மிக்க வருளாய் பிறவிச் சிகையறவே. சிகைத்தோகை மாமையில் வீரா சிலம்புஞ் சிலம்பம்புறா. சிகைத்தோகை மாமையில் வாங்கி பொருது திசைமுகன்வா. சிகைத்தோகை மாமையில் வானில்வை தோய்வென் செருமகள்வா. சிகைத்தோகை மாமையில் செவ்வினர் கீரர்ச்சோ ற்றித்தித்ததே. தித்திக்குந் தொந்திக்கு நித்தம் புரியும் சிவன் செவிபத். தித்திக்குந் தொந்தி கரமொழி பாலக தேனலைத்து. தித்திக்குந் தொந்தி கிளையாய் விளையுயிர் குஞ்சுதைதோல். தித்திக்குந் தொந்தி பனவேது செய்வினை தீவிலங்கே. தீவிலங் கங்கை தரித்தார் குமார திமிர முன்னீர். தீவிலங் கங்கை வருமான் மருக தெரிவற்றவான். தீவிலங் கங்கை வரவா விரைக்குத் திரிந்துழலுன். தீவிலங் கங்கை யமன்றொட ராமர் ரிதம்பெறவே.
திதத்தத்த தித்த திதிதாதை தாதது தித்தத்திதா. திதத்தத்த தித்த திதித்தித்த தேதுத்து தித்திதத்தா. திதத்தத்த தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து. திதத்தத்த தித்தித்தி தீ தீ திதிதிதி தீதொத்ததே. தீதோ மரணந் தவிரும் பிறப்பருந் தீயகற்புண். தீதோ மரணம் பரமீது தானவர் சேனை முற்றுன். தீதோ மரணந் தனபூசு ரர்த்திரன் டேத்தியமு. தீதோ மரண மலையாளி என்றுரை தென்னுறவே. தென்ன வனங்கனன் சூழ்கா திரிநக சூலகரத். தென்ன வனங்கனன் தப்பத நீட்டினன் செல்வமுன்பின். தென்ன வனங்கனன் நீற்றாற்றிருத்திய தென்னவின்னன். தென்ன வனங்கனங் கைச்சிலை கூனையுந் தீர்த்தருளே. தீத்தன் பறவை வெளிநீங்கிச் சேய்தொழச் செல்பதவு. தீத்தன் பறவை முறையிட மாங்குறை தீங்குறவே. தீத்தன் பறவை தழைக்கவின் காவெனச் சென்னியின்மேல். தீத்தன் பறவையில் வேலத்த நேகுரு சீலத்தனே. சீலங் கனமுற்ற பங்கா கரசல தீரக்கனி. சீலங் கனமுற்ற முத்தூர் செந்தூர சிகண்டியஞ்சு. சீலங் கனமுற்ற வேதனை மேவித் தியங்கினஞ்சி. சீலங் கனமுற்ற விப்பிர பூடினி சேர்ப்பதன்றே. சேர்ப்பது மாலைய நீலோட் பலகிரி தெய்வவள்ளி. சேர்ப்பது மாலைய முற்றா ரெனபலர் செப்பவெப்புஸ். சேர்ப்பது மாலைய வத்தைமன் யாக்கை சிதைவதன்முன். சேர்ப்பது மாலைய வாசவன் செப்பிய செப்பதத்தே. செப்பத் தமதிலை மாற்றார் கொழுமுன்னன் செல்வர்க்கிடஸ். செப்பத் தமதிலை எங்கனை வார்தெய்வ வேழமுகன். செப்பத் தமதிலை வானுத நோக்கினர் சேனில் வெள்ளிஸ். செப்பத் தமதிலை வென்றார் குமாரவ திக்கரசே. திக்கர சத்தி தவன் சென்று முன்றித் திகுமரர்வன். திக்கர சத்தி இடத்தோயன் செய்வ தெனத்தருணி. திக்கர சத்தி விதிர்த்திலை ஏலெவன் செய்குவரத். திக்கர சத்தி யலைவாய் வளர்நி திலக்கொழுந்திலமுன் தயில முனிகர வெங்குந் திகழ்தருசன். திலமுன் தயில முருகா வெனாத தினகையினித். திலமுன் தயிலமு தத்தா லுருகிய சித்தவென்னே. திலமுன் தயில கலவினை மேவித் தியங்குவதே. தியங்கா பொறியுண் டெணுந்தனு தீதலு மேதியையூர். தியங்கா பொறியுண் டவமிலி ஏ என்று செப்பலுஞ்சத். தியங்கா பொறியுண் டயன்கை படாது திரவெட்புனி. தியங்கா பொறியுண்டை பண்டிய போர் செய்த சேவகனே. சேவக மன்ன மலர்கோமுன் நீ சொலத் தெய்வவள்ளி. சேவக மன்ன வதனாம் புயகிரி செற்றமுழுஸ். சேவக மன்ன திருவாவி நன்குடிச் செல்வகல்விஸ். சேவக மன்ன முனிக்கெங்க நாணி திகைப்புற்றதே. திகைப்படங் கப்புயன் தந்தரு லானென் படிங்கணிய. திகைப்படங் கத்தமை யார் செந்தே லாரென்ப டென்னனுய. திகைப்படங் கப்புகல் சேயென்பள் கன்னிகண் நீர்த்தரவி. திகைப்படங் கத்தமை யாதெமை யாட்கொழுஞ்சீகரமே. சீகர சிந்துர உத்தவென் சூர செயபுயவ. சீகர சிந்துர வல்லிசிங் கார சிவசுதசு. சீகர சிந்துர கந்தர வாகன் சிறைவிடுஞ்சு. சீகர சிந்துர மால்வினை குன்றைச் சிகண்டி கொண்டே.
சேகர வாரண வேல்வீர வேடச் சிறுமிபத. சேகர வாரண மேவும் புயாசல தீவினையின். சேகர வாரண வெட்பாள நாளுந் ரியம்பகனார். சேகர வாரண நின்கையில் வாரணன் சீவனொன்றே. சீவன சத்துரு கண்பாட் பிறப்பர தேவரியஸ். சீவன சத்துரு மிக்குமே யோங்கையைச் சேர்த்த செவ்வேள். சீவன சத்துரு செய்யான் மருகவே நாதிடையே. சீவன சத்துரு வெய்தியை தாப்பழி சிந்திப்பதே. சிந்துர வித்தக வாரும் புகர்முகத் தெய்வெள்ளை. சிந்துர வித்தக வல்லிசிங் காரசென் தூரகுன்றன். சிந்துர வித்தக முத்திக்கு மாய்நின்ற செல்வதுஞ்சா. சிந்துர வித்தக நம்போலு மிங்கிளன் திங்களுமே. திங்களு மாசுன மும்புனை வார்ச்செல்வன் என்னயிரு. திங்களு மாசுனமாக்கும் பதாம்புயன் செந்திலன்னாள். திங்களு மாசுன மண்போல் விழியுஞ் செழுங்கரும்புன். திங்களு மாசுன நன்றான மாற்றமுன் தீட்டினன்றே. தீட்டப்படாவினி யுன்னாலென் சென்னி கரைப்பிறப்பில். தீட்டப்படாவி எவரல்லன் யான்றிக்கு நான் மறுப்பு. தீட்டப்படாவி தமுகா சலன் சிறை விட்டவன்றாள். தீட்டப்படாவி வனையே நினைவன் திசாமுகனே. திசாமுக வேதனை என்பாட் கரன்றிங் கடங்களவ. திசாமுக வேதனை ஈரிலு மீரில்லர் சீருமம்போ. திசாமுக வேதனை வெண்கண்ட வேலன் றினைப்புனத்தன். திசாமுக வேதனை நண்ணுதன் கார்வரை சேர்பவரே. சேர பொறுப்பட வித்தே நிறைவன் திரை சிறையை. சேர பொறுப்பட வல்லவன் சூரைச் சிகரியுடன். சேர பொறுப்பட வென்றண்ட ரேத்திய சேவகன்வான். சேர பொறுப்பட வேணியைச் சேர்த்தவன் செய்தவமே. செய்தவ தாலஞ்சு சீரெழு தோதில தீதலருஞ். செய்தவ தாலஞ்சு கம்பெரச் சேயுரை கேற்றுருப்போய்ஸ். செய்தவ தாலஞ்சு வைக்கனி ஈன்றதென் நேம்வினையே. செய்தவ தாலஞ்சு கின்றன மும்மலச் செம்மல் கொண்டே. செம்மலை வண்டு கடரங்க மாவென்ற தின்படைவேர். செம்மலை வண்டு வசவார நத்தனைச் செப்பவுன்னிஸ். செம்மலை வண்டு தவந்தமிழ் பாணதென் தீங்கையில்வாய். செம்மலை வண்டு விருப்புறு மோவிது தேர்ந்துரையே. தேரை விடப்பணி ஏரேறி முப்புறஞ் செற்றபிரான். தேரை விடப்பணி சூராரி என்க தெரிவையர்பால். தேரை விடப்பணி வாய்ப்படு மாறு செறிந்தலகை. தேரை விடப்பணி தென்றோடி என்றுந் திரிபவரே. திரிபுர தப்பு புவிதர தோன்றிச் சிலை பிடிப்பத். திரிபுர தப்பு தலைப்பட நாண்டொடுஞ் சேவகன்கோத். திரிபுர தப்பு திறமான் மருக திருக்கையம்போ. திரிபுர தப்பு துறையா யுதவெனச் செப்பு நெஞ்சே. செப்பா ரமுதலை மன்னோ திகனங் குறும்பை முலை. செப்பா ரமுதலை கண்கா நகைமுறுந் தீரிருகன். செப்பா ரமுதலை வாவியிற் சென்ற பிரான்மருகன். செப்பா ரமுதலை வேர்களை வான்வரைச் சீரினுக்கே. சீராம ராம சிவசங்க ராணுந் திருமுடிக்குச். சீராம ராம துகர துழா என்பர் தெண்டிரைமேற். சீராம ராம நிரந்திர கத்தொட்ட சேய்கழற்குச். சீராம ராம நிமையோர் மகுடச் சிகாவிம்பமே. திரிகாவல வன்பரி தப்பாடு செய்யுஞ்செவ் வேலவிலன். சிகாவல வன்பரி ஊரார் மதனி திலஞ்சலரா. சிகாவல வன்பரி எங்கங் குழல் பெற்ற தேமொழிவன். சிகாவல வன்பரி யானல மன்றிலுந் தென்றலுமே.
தென்றலை எம்பு புனைவார் குமார திமிரமுன்னீர். தென்றலை எம்பு மின்கோ மருக செழுமறைதேர். தென்றலை எம்பு சகப்பு தரவெறி சிந்திமன்றல். தென்றலை எம்பு படுநெறி போயுயிர் தீர்க்கின்றதே. தீரா கமல சலிகித போக மெனத்தெளிந்துன். தீரா கமல மெனக்கரு தாததென் சேயவநூல். தீரா கமல குகரம் பொறுப்பன் எனத்திருக்கன். தீரா கமல மறவே கருகச் சிவந்தவனே. சிவசிவ சங்கர வேலா யுததினை வஞ்சிகுரின். சிவசிவ சங்கர வாமையில் வீர செகந்திருக்கன். சிவசிவ சங்கர மாவை எனுந்திர லோய்பொறைவா. சிவசிவ சங்கர மான்பட்ட வாவொளி சேர்ந்தபின்னே. சேர்ந்த மராத்துடர் தானவர் சேனையை தெண்டிரைக்கண். சேர்ந்த மராத்துடன் கொன்ற செவ்வேல திருமுடிமேர். சேர்ந்த மராத்துடர் அச்சுடி மைந்த திளைத்திளைத்தேன். சேர்ந்த மராத்துடர் இன்னாரி என்னுமிச் சேருபுக்கே. சேரலை தாரலை கப்பால் எழுந்து செழுங்கமுகிர். சேரலை தாரலை குஞ்செந்தே லாய்ச்சிந்தை தீநெறியிற். சேரலை தாரலை தீர்க்குங் குமார திரியவினைஸ். சேரலை தாரலை கத்தகு மூமே திறங்கண்டுமே. திறம்பா டுவர்த்தன் புனத்தெய்வ மேயென்பர் சேதத்துமான். திறம்பா டுவர்முது நீரென காய்பவர் செந்தினைமேல். திறம்பா டுவரிதழ் கண்டுரு காணிற்பர் செப்புரச்சென். திறம்பா டுவரி லிவர்வல் லவர்ணன் செயல்கொள்ளவே. செயலங்கை வாழை இறைகோயே லைச்சிவ நாரமுதைஸ். செயலங்கை வாழை முனிகொண்டல் வாளியைத் தேவர்பிரான். செயலங்கை வாழை முனைவேலை என்னவிச் சேயுரையுன். செயலங்கை வாழை யுகழ் செந்தில் வாழ்பவள் சேல்விழியே. சேலையே லாருந் தவன் சூழ மேரச் சினத்தவன்கண். சேலையே லாருந் திவனோட் பவையற சிந்திரியஸ். சேலையே லாரும் பராபரி புக்குரச் சிக்கெனுமிஸ். சேலையே லாருந் திரையேட் தனர்த்தங்கள் சித்தங்களே. அமன் சித்த தரங்கத்தர் சித்தியை தத்திரி கின்றதென்னர்ஸ். சித்த தரங்கத்தர் சந்ததி ஏ செந்தில் ஆய்சலரா. சித்த தரங்கத்தர் அக்கறை செற்றகன் தாதிங்களின். சித்த தரங்கத்தர் சேயார் அணத்தன் திகிரியையே. பகிரி வலம்புரி மார்க்கரி யார்க்குப தேசஞ்சொன்ன. திகிரி வலம்புரி செய்யா ரிலஞ்சுசென் தூர்கனதன். திகிரி வலம்புரி வேறும் படைத்தருள் செய்தனியில். திகிரி வலம்புரி சூடிய வானன்று சேடியின்றே. சேடி வணங்கு வளைத்தோ அனெ புணர் சேயவட. சேடி வணங்கு திருத்தணி காவல நின்செருக்காட். சேடி வணங்கு கொடியிடை யாரையென் செப்புமுலை. சேடி வணங்கு தலைக்களி ரீந்தது செல்லனில்லே. செல்லலை எம்பொழில் சூழ்செந்தே லானரி யானிரைகை. செல்லலை எம்பொழி லெங்கனு மேற்பவெனத்தெரித்த. செல்லலை எம்பொழி லங்கை கருடிரு மாநிறம்போட். செல்லலை எம்பொழி லாகவ மாதியிர் சேதிப்பதே. சேதி கனைத்து களதாக்கு நோக்கினன் செல்வசெந்திற். சேதி கனைத்து நிலை பெறச் சூரங்கன் சீரங்கமால். சேதி கனைத்து வரிதோ எயில்கோட்டைச் சேர்க்க வந்தார். சேதி கனைத்து வருமா மரலி திரளினையே.
திரவா வனக புரிவாச நீக்கச் சிகரி நெஞ்சன். திரவா வனச முனியைவென் ரோய்தென் றிசைத்திருச்சென். திரவா வனமயில் லோயந்த காலமென் சிந்தை வைக்கத். திரவா வனனின் றெருவான தண்டை திருவடியே. திருக்கயம் போதிக லோகஞ்சம் ஒஞ்ச மோதிருமால். திருக்கயம் போசெய்ய வேலோ விலோசனன் தென்னனங்கத். திருக்கயம் போருக கைநீற்றின் மாற்றித்தென் நூல் சிவபத். திருக்கயம் போக உரைத்தோன் சிலம்பிற் சிறுமிதற்கே. சிறுமி குமர நிகர்வீர் பகிரச் சிதையுயிர்த்துச். சிறுமி குமர சரணமென் நீரீவிற் செந்தினைமேற். சிறுமி குமர புரைத்து நின் ரோஞ்சிலை வேட்டுவனிஸ். சிறுமி குமர வணிமுடி யான்மகன் சீரடிக்கே. சீரங்க ராக மரமோது திகிரி செங்கை கொண்ட. சீரங்க ராக மருகந்த தேசிக செந்தினைமேற். சீரங்க ராக தனகிரி தோய்கந்த செந்தமிழ் நூட். சீரங்க ராக வினோதவென் பார்க்கில்லை தீவினையே. தீவினை யற்ற சினந்தி ரகத்துண்மை தீபநந்தன். தீவினை யற்ற வனந்தா தெடுத்தனன் செந்தினை மேல். தீவினை யற்ற புனமான் கொழுநன் செழுங்கனகத். தீவினை யற்ற வடியார் கருள் பெருஞ் செல்வனுக்கே. செல்வன் திகழு மலநெஞ்ச மேயவன் தெய்வமின்னூர். செல்வன் திகழு நமதின்மை தீர்க்கும்வெண் கூற்றுவர்க்குச். செல்வன் திகழுந் திருக்கையில் வேரினை காத்த செல்வி. செல்வன் திகழு மணவாள நல்குந் திருவடியே.